இதெல்லாம் உடச்சு திங்க முடியாது.
உடச்சி சவச்சு துப்பு.
இது இருக்கா பாப்பா?
ஆமாம்.
அந்த காலில் இல்லை இல்லப்பா.
நண்டு ஆனு சின்னதா இருக்கு, நண்டு பெரிய சைஸா இருக்கு. நான் ரெண்டு நண்டு உனக்கு டேய்.
பெரிய நண்டுல இந்த ரெண்டு நண்டு.
சரி, இந்த ரெண்டு நண்டு விடு.
அவ்வளோ பெரிய நண்டு.
இன்னும் ரெண்டு நண்டு இங்க.
அவனுக்கு அது இப்போ ஒரு சின்ன வாட்டி சரியா இருக்கு. ஆ, ஒரு பீஸ் வைங்க. அப்போ நான் கட்டக்கால் எடுங்க.
வாங்கி வாங்கி.
கட்டக்கால் எடு.
எது கட்ட கடை யாரும் கடந்து போகுது, பிரச்சனை இல்லை.
என்ன எனக்கு மூணா?
அது எத்தனை நண்டு தெரியுமா?
அடே இந்த அடே நண்டக்கால் எல்லாத்தையும்.
ஏய், இங்க எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்க கூடாது.
வேண்டாது. அவங்க மட்டும் வேண்டியது, நீ வேண்டாது.
குழம்பு வாங்கிட்டா நீங்க வச்சுக்கிறீங்க.
ஆளுக்கு ரெண்டு.
ஆ, ரெடி.
மீன் எடுத்து வைங்க.
மீன் ஆளுக்கு ரெண்டு.
இதுல இருக்கணுமா? ஆளுங்க
ஒன்றை பிளாக்கா எடுங்க.
ஒன்றா இங்கே ஒன்றா எடுத்துங்க.
ஒன்று காணாது, சும்மா ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
சரி.
அது
ஆ.
தண்ணியை பக்கத்துல.
ரெடி, ஒன். மரியாசு பல தோல்விகளுக்கு அப்புறம்.
என்கிட்ட எப்படி ஜோதிச்சு?
1, 2, 3, ஸ்டார்ட். வெளில கொஞ்சம் கொஞ்சமாக தான் அள்ளித்துமா, ஆனால் முடிஞ்சிடும். இல்லை செம்மனை விட்டுறா இல்லை. மரிதாசே, ரசிகர்ல நீ சமீப காலமாக ஏமாற்றிக்கிட்டே இருக்க. சுமித்ரா மட்டும் இழிச்ச வாயா தெரியுது உனக்கு.
பாலோட பால் போடல. பால் இந்த அண்ணன் சோறு சுத்தமாக இருந்துச்சு.
ஏற்கனவே மூடி கிடைக்காது காலையில். மூடி கிடைக்கல.
குழம்பு வச்சு தான் அந்த.
வேணாமா, போதும்.
உங்களுக்கு மதியாசுக்கு.
ஐயோ.
சொல்லுங்கடா.
தியா கமெண்ட் பண்ணுறா ரெண்டு பேரையும். வந்து கமெண்ட் பண்ணு.
டங் டங் டக்கட டக்கட டங் டங் டக்கட டக்கட டங் டங் டங்.
அசால்ட்டா திங்கிறா.
கண்ணுதான் சிவந்துட்டு.
வந்துட்டான்.
முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான். வெள்ளை மாமாவுக்கு சோறு ஒன்று கூட இல்லை. இவனுக்கு தொட்டா எவ்வளோ சோறு.
என்ன செய்யணும்? ஒரு நாளைக்கு கண்ணை கட்டிடணும் ரெண்டே இருக்கும். யாருக்கு யாரும் பார்க்காத யார் முன்ன கூட திங்காம இங்கே பார்த்தா அங்கே இருக்கிறது, அங்கே இருந்து பார்த்து இங்கே இருக்கிறது. ஆ வெடிங்கடா வேட்டை வெடிங்க விடா. மாமா செத்துட்டான், சித்தப்பன் தோத்துட்டாரு போ.
சித்தப்பாவே ஒரு தோத்தாளி.
சோத்தை தின்னுட்டு
எல்லா சேலஞ்சிலையும் வின் பண்ணுவீங்களா? இன்னைக்கு தோத்தாங்கோலி மாதிரி தோத்துட்டியே.
பார்த்து
என்ன குமாரி அவசரப்பட்டியே?
உன் மகன் எவ்வளோ வெடிவா பேசுகிறான் பார்த்துக்க. வெள்ளையன்
ஆமா, மீனை
என்ன அவசரம் இப்படியே இருக்கு?
அதான் மண்டைய வாய்க்குள்ள.
ம் ம்
என்ன சுபாஷே அவசரப்பட்டியே?
வாயில வந்துட்டான்.
எல்லாத்துலயும் ஜெயிப்பியடா, இதுல வந்து தோத்தாங்களா தோத்துட்டு உட்காந்துருக்கியடாவான். அதெல்லாம் சார் எல்லாரையும் சாப்பிட
அவசரப்பட்டாங்க உள்ளோட விட்டாங்க.
ஆஞ்சிது
தண்ணியை தரேன்.
ஆஞ்சிது. அங்கே தண்ணி இருக்கே, அந்த
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்ன மரிதாசு, உன் ரசிகர்களுக்கு இப்படி ஒவ்வொரு நாட்களும் தோல்வியை மட்டுமே பரிசா கொடுத்துக்கிட்டு இருக்க என்ன? இப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? இப்படி இப்படின்னா என்ன அர்த்தம்?
முடியல.
அப்படி ஏதாவது சொல்லு. இப்படி இப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன?
வல்லவனுக்கு வல்லவன் பிறந்தா இருப்பான்னு நம்பிக்கை இருக்கு.
மருதாசோட ஃபஸ்ட்டு போட்டி எனக்கு இது.
டேய்.
என்ன யோசிச்சு பாருங்க.
அன்னைக்கு தின்னியா? அன்னைக்கு பிரியாணி தின்னியா?
எனக்கு இல்லை, நீங்கள் எப்படியும் நாகாருங்க வெளி.
ஆ
மருதாசோட தான் ஃபஸ்ட்டு போட்டி. ஃபஸ்ட்டு போட்டிலேயே மருதாசை வின் பண்ணிட்டேன்னு ஒரு ஹாப்பி.
சந்தோஷம்பா.
சாப்பாட்டு ராமனோட நீங்க இதெல்லாம்
நான் மரிதாஸ் தான் சாப்பாட்டில் பெரிய ஆளுன்னு பார்த்தேன்.
ஹாப்பியா. அப்புறம் லவ் பண்ற பொண்ணை மட்டும்
ஆனால் நீங்க எல்லா மரிதாசை விட அவ்வளோ பேர அரக்கனா இருக்கீங்களா? நீ சேசுராசா எல்லாரும். உனக்கு சேசுராசாக்கு ஒரு நாள் வைக்கணும்டா.
சேசாதை இவன் தவிர்த்துருக்கான்ல. ம் இவன் தான் சேசா ஜெயிச்சிருக்கான்ல.
என்ன
ரெண்டு நாள் ஜெயிச்சிருக்கான்ல.
சேசுராசா தான் இவன் 3 நேரம் ஜெயிச்சிருக்கான்.
ஒரு நேரம் நீ பிரியாணி கொடுத்திய, ரெண்டாவது நான் தனுஷ்க்கு நான் தான் இந்த வீடியோ எடுத்தேன். இன்னொரு நேரம் இவன் தான் தோத்தான், இவன் வினோத் அவங்களும் சேர்ந்து.
மீன் எடுத்துங்க. ஏ அப்போ சாப்பிட்டு காலையிலையும் டயம் பெந்தனவனே சாப்பிட முடியாது.
ஏன் இவ்வளோ ஏமா சாப்பிட்டா? நண்டு குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
இவங்கெல்லாம் செமிக்க நினைச்சா அடைச்சுதான் சாகணும். அதனால கம்முன்னு ஒதுங்கிடணும் ஒரு பக்கமா. வேக விட மோசமா திங்காங்க.
உண்மையிலேயே நான் வச்ச குழம்பு சூப்பர்.
குழம்பு சூப்பராம்யா.
அதனால தான் நான் சாப்பிட்டேன் தெரியுமா?
அதில் வைங்க, இதில் கழுவுங்க, அந்த அண்டை தாங்க அப்படியே.